அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம பார்க்குற இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அருமையான பூமி விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் அம்மாபட்டி பிரிவு அந்த ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. மெயின் ரோட்லன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கால் கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து மொத்தம் ஐம்பது சென்ட்டுங்க. ரெண்டு பார்ட்டியோடது, ஒரு பார்ட்டியோடது இருபத்தஞ்சு சென்ட்டு, இன்னொரு பார்ட்டியோடது இருபத்தஞ்சு சென்ட்டுங்க. மொத்தம் ஐம்பது சென்ட்டுங்க. நீங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு இருபத்தி அஞ்சு சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாம், ஐம்பது வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. ரெண்டு ப்ராப்பர்ட்டியுமே தார் ரோடு பேஸ் வருங்க. ரெண்டு ப்ராப்பர்ட்டிக்கு உங்களுக்கு இரநூறு அடி வருங்க. நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா நூறு அடி ரோடு பேஸ் வருங்க. கிழக்கு பார்த்த பூமி, கட் ரோடு பேஸுங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடோன் பர்பஸுங்க, கம்பெனி கட்டுறக்குங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இது எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபிள் ஆகுங்க. ரெண்டு ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா ரெண்டு கையெழுத்து வருங்க. உங்கள் பட்ஜெட் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கங்க. நல்லா சூப்பரான இடம்ங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியே விற்பனைக்கு வர்றது கிடையாதுங்க. மெயின் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு லட்சம் ஒரு சென்ட் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. இது இருபத்தி அஞ்சு சென்ட் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இருபது லட்சம் சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. நல்ல அருமையான செம்மண் நிலம்ங்க. இந்த மாதிரி நிலம் வந்து ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குங்க. இதை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.